Hello friends, welcome to CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பி, அதாவது ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Ntpc கேட்டகரியில் ஒரு பதினாறாயிரம் வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்ட்ஸ்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் தான் வந்து இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Ntpc நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க ரயில்வேஸில் என்டிபிசின்ட்டு. அப்படின்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ், ஓகேவா? அந்த ரெக்யூர்மெண்ட் கேட்டகரிஸ் பேர் அதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் போஸ்ட்டுமே வந்து இருக்குது, அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்டுமே வந்து இருக்குது, ஓகேங்களா? அதாவது டென்த்து டுவெல்த்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிராஜுவேட் படித்தவங்களாக இருக்கட்டும், யாருக்கு எது தேவையோ தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். கிராஜுவேட் போஸ்ட்டில் மொத்தம் ஒரு எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு வேக்கன்சியும், அண்டர் கிராஜுவேட்டில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்சியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிராஜுவேட் கேட்டகரியில் பார்த்துடலாம் என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா chief commercial cum ticket supervisor, station master, goods train manager, junior account assistant cum typist, senior clerk cum typist, ஓகேவா? இந்த மாதிரியான போஸ்டெல்லாம் வந்து கிராஜுவேட் லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரிலாம் பாருங்களேன், அந்த first chief commercial cum ticket சூப்பர்வைசருக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் சேலரி மட்டும். அது கூட அலோவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட கிடைச்சிரும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்ட் ஆகிடும், ஓகேவா? கண்டிப்பாக இதற்கு எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இன்னொரு இதில் முக்கியமான விஷயம், ஏஜ் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரலும் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். என்னடா இது பொதுவாக வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு தான் கொடுப்பாங்க, இதில் முப்பத்தி ஆறு வரல கொடுத்துருக்காங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் பியாண்ட் அது வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொரோனானால், ஓகேங்களா? அதாவது ஒரு மூணு வருஷமாக எந்த நோட்டிஃபிகேஷனுமே என்டிபிசிலேருந்து விடலை, இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் இந்த வருஷம் மட்டும் ஏஜ் லிமிட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுப்பாங்க. S C S T five years, O B C three years அப்படின்ட்டு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் இல்லாதவங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. பிசி எம்பிசி சேர்ந்தவங்க ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அது, அது மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி S C S T community certificate photo இருக்கான்றதை update பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பி ஓபிசியாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேக்கன்சியுமே பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சியும், ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் டேட் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து ஓப்பன் ஆகுது. அக்டோபர் பதிமூணாம் தேதி ஒரு ஒரு மாதம் தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். நானே அப்ளை பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா? ஆல்ரெடியே வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரயில்வேலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க.
இப்போ தான் வந்து ஜேஇ ஏஇ notification எல்லாமே வந்து முடிஞ்சது. ஓகேவா? அதனால் வந்து இப்போ இது ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணுன்னாலும் என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? இன்னொன்று அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்டு, இதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க்கு போஸ்ட்டு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி பாருங்கள், இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுபா சேலரி. இது கூட ஒன்றும் இல்லை, அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா account clerk cum typist, junior clerk cum typist, train clerk. ஓகேவா? எல்லாமே சூப்பர் வேக்கன்சிஸ் தான். இதற்கான அப்ளிகேஷன் டேட் வந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் வந்து ஓப்பன் ஓப்பன் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அக்டோபர் இருபதாம் தேதி வரல இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு, ஓபிசி வரல வரவங்களுக்கு எல்லாருக்குமே மேல் கேட்டகரிக்கு ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும். அப்போ வந்து போயிட்டு அட்டன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அதில் ஐநூறுரூபாயில் நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு. ஓகேவா? அப்ளை பண்ணுறப்பவே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அப்போ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி S C, S T, ex service man, P W D, female, transgender அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுவுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிங்கன்னா. ஓகேவா? எக்ஸாம் அட்டன் பண்ணால் தான் ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருமே R R B Chennai government dot in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுற டேட்ஸ் எல்லாம் வந்த உடனே நானே வந்து வீடியோ போடுவேன், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு step by step video and அப்ளைவும் பண்ணி கொடுப்பேன். ஓகேவா? அதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா அப்டேட்டுமே நான் அதில் தான் வந்து பண்ணுவேன். ஓகேவா? இப்போதைக்கு வந்து இது தோராயமாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. OFFICIAL NOTIFICATION கூடிய சீக்கிரமாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இங்கே இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம். ஆனால் போன வருஷம் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்த நோட்டிஃபிகேஷன் Ntpc இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக எனி டிகிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. டிகிரி லெவலில் இருக்கிறது. யூஜி லெவலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த்து டென்த்து அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வாட்டியும் தாராளமாக அதற்கு வந்து எதிர்பார்க்கலாம். இதில் முக்கியமாக ஏஜ் லிமிட்டு தாங்க நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நாற்பது வயசு வரல இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக வந்து இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மஸ்ட்டாக வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா Ntpc தான் வந்து இந்த டுவெல்த்துக்கு லெவலில் படித்தவங்க எல்லாருமே வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? டிகிரி படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. அப்ளை ஆன்லைனில் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? எஜு ம இப்போ நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணது தான். ஓகேவா? இன்னும் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதையும் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணி வீடியோ போடுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.